ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கின்ற வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனம். அப்பொழுது போர்ச்சேவகர் அவரை தேசாதிபதியின் அரண்மனையாகிய மாளிகையில் கொண்டு போய் அவ்விடத்தில் போர்ச்சேவகருடைய கூட்டம் முழுவதையும் கூடிவரச் செய்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிலாத்து சிலுவையிலே அறைவதற்கு ஒப்பு கொடுத்த உடனேயே ரோமானிய பேரரசினுடைய போர் சேவகரெல்லாம் அந்த அரண்மனையிலே ஒரு மாளிகைக்கு அவரை கூட்டிக் கொண்டு போய் அங்கே இருக்கின்ற அத்தனை போர் சேவகர்களையும் வரச் செய்து, அது பஸ்கா பண்டிகை நேரம், எருசலேமிலே அநேகர் கூடி வந்திருக்கிற நேரம், பாதுகாப்புக்காக ஏராளமான போர் சேவகர்கள் ஏறத்தாழ அறுநூறு பேர் வரை வந்திருந்தார்கள். அந்த அறுநூறு பேரையும் இவர்கள் அழைத்து கொண்டு வந்தார்கள். எதற்கு என்றால், ஒரு குற்றவாளியை சிலுவையிலே அறைய மரண தண்டனைக்கு ஒப்பு கொடுத்தால் அது இந்த போர் சேவர்களுக்கெல்லாம் ஒரு பண்டிகையை கொண்டாடுவது போல கொண்டாட்டம். ஆகவே யார் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறாரோ அவரை எந்த அளவுக்கு பரியாசம் பண்ண முடியுமோ, கேலி செய்ய முடியுமோ, அகாரியம் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவரை கிண்டல் செய்து, கேலி செய்து, அவமானப்படுத்தி இவைகளெல்லாம் செய்வது போர் வீரர்களுக்கு ஒரு கொண்டாட்டம். இது இன்றைக்கு வரைக்கும் நடைமுறையிலே இருக்கிறது. ஒரு எதிரி நாட்டு போர் வீரன் அல்லது அண்டை நாட்டு போர் வீரன் அந்த நாட்டிலே எதிர் நாட்டிலே மாட்டிக்கொண்டால் மாட்டிக்கொண்டவன் பாடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனை எத்தனை விதமான பாடுகளை அனுபவித்தாரோ, எத்தனை விதமான அவமானங்களை ஏற்றுக்கொண்டாரோ, எத்தனை விதமான அடிகளை அவர் தாங்கிக் கொண்டாரோ, அத்தனையும் அந்த போர் வீரன் தாங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு முன்னோடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே ஒட்டுமொத்த கூட்டமும் கூடி வரச் செய்கிறது. ஆகவே நம்முடைய தேவனுக்கு இவர்களிடமிருந்து காத்துக்கொள்ள தெரியாதா? நாம் வேதத்திலே எத்தனையோ பேருக்கு தாவீது ஆண்டவரிடத்திலே நினைத்த போதெல்லாம் ஆண்டவர் முன்பாக வைத்து அவர்கள் வருகிறார்கள், அவர்களை என்னிடத்தில் ஒப்புக் கொடுப்பீரா? ஆம், ஒப்புக் கொடுப்பேன், நீ போ என்று சொன்ன தேவாதி தேவன் இந்த அறுநூறு போர் வீரர்களை அவர் சமாளிப்பதற்கு வல்லமை இல்லையா, பலம் இல்லையா? எல்லாம் இருந்தும் ஆண்டவர் அமைதியாக இருந்தார். ஏன்? தேவனுடைய சித்தம் நடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அமைதியாக இருந்தார். இது கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவின் நிமித்தம் என்று வரும் பாடுகளிலே நாம் பொறுமையும் உபத்திரவத்தையும் அவமானங்களையும் சகித்து கொள்ள வேண்டும் என்பதை தான் இன்றைக்கு வெளிப்படுத்துகிறது. நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்றைக்கு அவமானத்தை சகித்து கொண்டார், அடிபட்டார், நொறுக்கப்பட்டார், கிண்டலும் கேலியும் செய்யப்பட்டார். இத்தனையும் நமக்காக தாங்கிக் கொண்டார். இன்னும் என்னென்ன இருக்கிறது என்பதை நாம் இந்த அதிகாரத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய பதினைந்து வசனத்திலிருந்து, அதாவது நேற்றைய வசனத்திலிருந்து இருபத்தொன்னாவது வசனம் வரைக்கும் ஏறத்தாழ ஆறு வசனங்கள், ஆறு ஏழு வசனங்கள் அவர் அவமானப்பட்டதையும் அவர் கேலி செய்யப்பட்டதையும் தான் நாம் தினசரி இன்னும் வருகின்ற நாட்களிலே பார்க்கப் போகின்றோம். வல்லமையுள்ள தேவன் யோசாபாத்து தேவனிடத்தில் உபவாசித்த போது மூன்று பேர் எதிரிகள் வருகிறார்கள் என்ற போது மூன்று எதிர்நாட்டு எதிரி நாட்டு படைகளுக்கு என் படைகள் லகுவானது கொஞ்சம் என்ற போது யுத்தம் உன்னுடையதல்ல என்னுடையதென்ற பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்து காத்தது போல இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவிடத்திலே சொல்லி தன்னை காத்துக்கொள்ள முடியாதா? நிச்சயமாக முடியும். பரத்திலிருந்து ஒரு கூட்ட தேவ தூதர்கள் படைகள் வந்தால் இந்த அறுநூறு பேர் என்னாவது? பெல்சாட்சாரை ஒரே நாள் இரவிலேயே மடியச் செய்த தேவாதி தேவன் ராஜாதி ராஜனுக்கு இவர்களை எதிர்த்து நிற்க முடியாதா? அல்லது இவர்களை எதிர்த்து வீழச் செய்ய தெரியாதா? தெரியும். தாவீதை கொண்டு கோலியாத்தை ஒரே கல்லில் வீழ்த்தினாரே தேவன், அதே போல தேவன் இன்றைக்கு ஒரே வார்த்தையினாலே இவர்களை விழச் செய்ய தெரியாதா? அந்த பலம் உண்டு, அந்த தைரியம் உண்டு, அந்த வல்லமை உண்டு. ஆனாலும் செய்யவில்லை. ஏனென்றால் பிதாவானவருடைய உத்தரவு வேண்டும். பிதாவானவருடைய உத்தரவு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே இன்றைக்கு போர்ச்சவர்கள் கூடி தேவனை அவமானப்படுத்தினால் அந்த அவமானம் அன்றைக்கு பிதாவினுடைய சித்தம்படி நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டும்.
நாம் அவமானத்திலிருந்து தப்புவிக்கப்பட வேண்டும், நாம் உபத்திரவத்திலிருந்து தப்புவிக்கப்பட வேண்டும், நாம் பாடுகளிலிருந்து தப்புவிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு நமக்காக ஏற்றுக்கொண்டார். அதை இன்றைக்கு நாம் நினைத்து நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி கிறிஸ்துவ வாழ்க்கையிலே ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கையாக, இன்றைக்கு சாட்சி என்னவென்றால் எனக்கு தலைவலி வந்தது, எனக்கு கண் வலி வந்தது, எனக்கு கால் வலி வந்தது, எனக்கு அது தேவைப்பட்டது, இது தேவைப்பட்டது, எனக்கு பள்ளியிலே சீட்டு கிடைத்தது என்றெல்லாம் இந்த உலக ரீதியான சாட்சி தான் இன்றைக்கு சபைகளிலே பறைசாற்றப்படுகிறது. ஆனால் வேதத்தின்படி ஆண்டவர் சத்தியத்திலே யார் யாருக்கு என்னென்ன செய்திருக்கிறாரோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறதா? அதுதான் சாட்சி. அதுதான் சாட்சியாக தெரிவிக்க வேண்டும். அதுதான் தேவன் செய்தது. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் முன்னாள் மனிதர்களுக்கு, தேவ மனுஷர்களுக்கு செய்தது போல இன்றைக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்திருக்கிறாரா? அதே போல செய்தால் அதுதான் சாட்சி. இந்த உலகத்திலே நமக்கு நிறைந்த வெற்றியெல்லாம் சாட்சி அல்ல. ஏனென்றால் அது நிரந்தரமானதல்ல. கர்த்தர் கொடுத்த சாட்சி நிரந்தரமானது. அல்லேலூயா. யோசபாத்து யுத்தமில்லாத இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்னாரே, அதை இன்றைக்கு வரைக்கும் நாம் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை வைத்து நாம் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். அது சாட்சி. தாவீது எத்தனையோ விதத்திலே தேவனை முன்பாக வைத்து செய்த காரியங்களை சாட்சியாக தெரிவிக்கிறோம். இன்றைக்கு தாவீது கோலியாத்தை பற்றிய செய்தியை சிறு குழந்தைகளுக்கு விலாவாரியாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு நாம் சாட்சி என்பது நல் நடத்தை உள்ளவர்களாக மட்டுமல்ல, தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு பயந்து நடந்து சத்தியத்திலே வேதத்திலே என்ன நடந்திருக்கிறதோ அது நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற்றிருந்தால் அதுதான் உண்மையான சாட்சி. ஆகவே இன்றைக்கு நாம் கர்த்தர் இந்த உண்மையான சாட்சிக்காகத்தான் அன்றைக்கு அவமானப்படுத்தப்பட்டு உபத்திரவப்படுத்தப்பட்டு மரித்தார். ஆகவே எத்தனை போர் வீரர்கள் கூடி வந்தாலும் அவர் நமக்காக ஏற்றுக்கொண்ட பாடுகளை நாம் பாடுகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை உணர்ந்து இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே நாம் அவருக்கு உத்தமமான பிள்ளைகளாக, உண்மையுள்ள பிள்ளைகளாக நடக்க நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கர்த்தர் உண்மையுள்ள சாட்சியாக இருக்க வேண்டும். நீர் தேவனுக்கு கீழ்ப்படிந்து எப்படி சாட்சியாக இருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்ற பாடுபட்டீரோ அதே போல் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அப்பா எல்லா விதத்திலும் உமக்கு கர்த்தர் அப்பா ஹல்லேலூயா சோத்திருக்கிற ஆண்டவரே, பயந்து நடக்க, கீழ்ப்படிந்து நடக்க, உமக்கு முன்பாக உத்தமமாக நடக்க உம்முடைய தயவுள்ள கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.